இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் malaimurasu seithigal தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
திரு தமிழ்மணி, உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். எடப்பாடி பழனிசாமி பலமுறை சொல்லியிருந்தார் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு. கடந்த ஒரு சில வாரங்களாக அந்த வார்த்தையின் அழுத்தம் வீரியம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே இருந்தது. இன்னைக்கு அந்த கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கு. எப்படி புரிஞ்சுக்கலாம் முதற்கட்டமா?
சார், ஒரு ஒரு மூன்று மாதமாக நாம் பலமுறை அதை பேசியிருக்கிறோம். எங்களுக்கு ஒரே எதிரி திமுக,
ம்
அதை தவிர இவங்க கூட அவங்க கூட நாங்கள் சொல்ல மாட்டோம்னு சொன்னார்.
ம்
கொள்கை வேறு, கூட்டணி வேறு. ஓட்டுகள் சிதறாமல் பார்த்துக்கிறது ஒரு கூட்டணி, தேர்தல் நேரத்தில் வைப்போம்.
ம் ம்
இதை ஒரு அஞ்சாறு தடவை அவர் சொல்லிட்டார்.
ம்
ஒட்டுமில்லை உறவுமில்லை அவர் சொன்னதெல்லாம் உண்மைதான்.
எஸ்.
அதை ஒன்றும் மறுக்கிறதுக்கு இல்லை, இப்போ நானும் மறுக்கல, அவரும். ஆனால் சில புது சூழ்நிலைகள் உருவாகிற போது
என்ன பொது சூழ்நிலைகள்?
சார், ஒரு புது கட்சி வந்திருக்கு, அவங்ககிட்ட ஒரு ஆறு ஏழு பர்சன்ட் நான் அவங்கக்கிட்ட முதலே சொல்லியிருக்கிறேன். அவங்க ஓட்டு வாங்குறாங்க. யார் ஓட்டை வாங்குவாங்கன்னு உறுதியாக சொல்ல முடியல.
ம்
லேடிஸ் ஓட்டுங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியும்.
புது கட்சினா விஜய் கட்சி சொல்றீங்க, தவெக.
ஆமாம் ஆமாம் சார், கரெக்ட் கரெக்ட்.
ம் ம்
தவெக அதனால் ஒரே அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்க ஒன்று,
ம் ம்
திமுக ஆட்சியின் பேரில் கெட்ட பேர் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு.
ம்
என்னுடைய அசஸ்மெண்ட். நீங்கள் இல்லைன்னா நான் ஒன்றும் கவலைப்படல. காவல் தினம் எந்த பத்திரிகை டிவி எடுத்தாலும் காவல்துறையின் உதவியோடு
ம்
காவல்துறை அவர்களும் பங்கேற்று கொண்டு
ம்
இதை செய்தாங்க, அதை செய்தாங்க, இப்படி செய்தாங்க.
ம் ம்
இது தொடர்ந்து ஒரு தங்கச்சியை தற்கொலை பண்ணிக்கிறா போலீஸ் ஸ்டேஷன் வாசலில். நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன்.
ம் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்ற வர்றீங்க.
பெரிய அளவில் போதைப் பொருள் எல்லாமே
சரி. ம் ம்
இன்னைக்கு இதை விட துரைமுருகன் போன்றவர் சொல்கிறாரு, நான் மன்னிச்சுங்க, நான் அந்த மாதிரி வார்த்தையை அது உள்ளே நான் போக விரும்பலை.
சரி.
இன்னொருத்தர் முதல்லையே பெண்களை ஓசி டிக்கெட் தானேன்னு சொல்லி ஒரு தடவை வாங்கி கட்டிக்கிட்டவர் இன்னைக்கு அவர் இந்த நிமிடம் வரைக்கும் வருத்தம் தெரிவித்தாரா ஏதாவது?
இல்லை ம் இல்லை, ஓகே, எனக்கு புரியுது திரு தமிழ்மணி.
அப்புறம் ஆ
திமுக ஆட்சி மேல கடுமையான அதிருப்தி உருவாகிட்டே இருக்கு அப்படின்னு நீங்க சொல்ல வர்றீங்க.
thank you.
Right, okay.
அதை அட்வான்டேஜ் எடுக்கணும்னு சொன்னால் என் கூட ஒருத்தர் இருக்கணும் இல்லை சார்.
ஆ
நான் தனியாக நின்று சார், ஏன்னா மத்திய ஆளுங்கட்சியும் பகைச்சிக்கிட்டு ஸ்டேட் ஆளுங்கட்சியும் பகைச்சிக்கிட்டு தாவகாவையும் பகைச்சிக்கிட்டு சன்னியாசியமாக போகணும்.
ம் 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 ம்
ஒரு காவியை கட்டிக்கிட்டு அரசியல் தான் சார் பண்ணுறாரு அவரு.
ம் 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 ம்
அதனால் நேற்று சொன்னியே, முந்தா நாள் சாப்பிட்டியே, டீ வேண்டான்னு சொன்னியே, காஃபி தான் கேட்கலாம் கைதட்டலுக்கு.
ம் ரைட். ம் நான் என்ன கேட்குறேன், போன வாரம் கூட நம்ம பேசணும், நீங்க சொன்னீங்க bjp கிஜேபின்னு சொல்றாரு, bjp கூட கூட்டணி வைக்கிறவர் எப்படி இப்படி கேலியான ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லுவாரு, அதற்கு வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை, நான் நம்புறேன் நீங்க சொன்னீங்க.
ஆமாம் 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 ஆறு இல்லை இல்லை ஆறு மாதம் நான் சொன்னேன் சார்.
நான் வர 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 இருங்க. ஆமா, ஈபிஎஸ் கூட ம்
ஆறு மாதம் ஆறு மாதம் கழிச்சு கேளுங்க திமுக.
சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆறு மாசம் கணக்கு சொன்ன எடப்பாடி பழனிசாமி, அவரை ஒற்றி கருத்து சொன்ன திரு தமிழ்மணி, அது சொல்லி ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ள உடனே அந்த கூட்டணியை உருவாக்கணும், அதிகாரப்பூர்வமா அறிவிக்கணும்னா என்ன ஏதாவது ஒரு நெருக்கடி அழுத்தம் இருக்கா பின்னாடி?
ம் ஆ நல்ல கேள்வி சார். அவங்க தலைவருடைய பீரியடு முடிஞ்சு போச்சு. அந்த கட்சியினுடைய தலைவர் பீரியடு முடிஞ்சு போச்சு.
ம்
பேர்கள் அவசியம் இல்லை, நமக்கு தனிப்பட்ட யாரு மேலேயும் வருத்தம் இல்லை.
ஏங்க நீங்க தப்பாவும் சொல்லலை, பேர்லாம் சொல்லலாம், ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை சரி, அண்ணாமலையுடைய பீரியடு முடிஞ்சு போச்சு.
சரி சரி.
அண்ணாமலையை இன்னொரு மூணு வருஷம் கொடுக்கணும்னு அவருக்கு வேண்டியவர்கள், யாரை கொடுக்கறதுன்னு இன்னொரு குரூப்பு, இதெல்லாம் அவங்க கட்சி உள் விவகாரம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம் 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 சரி.
ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் அவருக்கு இன்னொரு பீரியடு கொடுக்க விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அதிமுக அந்த கூட்டணியில் இருக்க முடியாது.
ம் ம்
ஏன்?
ம்
நல்ல நியாயம். நீங்கள் அடுத்து கேட்டுட போகிறீங்க, நான் தயார் பண்ண சொல்கிறேன் சார்.
ம் ம்
அவர் அந்த கட்சிக்கு தலைவர், யாரும் கேள்வி கேட்க முடியும், யார் வேணா நியாயம்.
ம் அது உட்கட்சி விவகாரம், அவங்க கட்சி விவகாரம்.
அதே தான் அதிமுக சொன்ன மாதிரி தான் எங்கள் கட்சிக்கு நாங்கள்.
ம்
ஆனால் அவர் யார் சார்?
ம் ம்
நாலாம் தேதி ஜூன் ராத்திரி போன வருஷம் பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஓட்டு என்ற தேதி அது.
ம் ம் ம்
அதிமுக
ம்
டிடிவி கைக்கு போயிடும், உண்டா இல்லையா?
ம் ஆமாம்.
இன்னைக்கு வரைக்கும் நான் மன்னிப்பு சொன்னது தப்பு.
ம்
அவர் யார் சார் அதை முடிவு பண்ண? அந்த கட்சிக்கும் அல்லது அண்ணாமலைக்கும் யாராவது அவர்கிட்ட கேட்டாங்களா?
ம் ம்
இந்த ஜோசியம்மா கேட்டுச்சு, இந்த கட்சி எங்கே இருக்கும், இங்கேயே இருக்குமா, இடக்கு கிழக்கால போய் வடக்கால நவருமா?
ம் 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 ம்
ஏன் சொன்னார் அவர்? இப்போ அவர் அடுத்த தலைவராக வச்சுட்டு அதிமுக கூட்டணி ஆறு மாதம் டிலே பண்ணி வச்சா அவர் சொன்னார்ல, அமுச்சு விட்டுவார் கட்சி அங்கே.
ம் ம்
அதனால்தான் இந்த தலைவரை முடிவு பண்ணுறதுலையும் இவர் இல்லை, அவ்வளோதான்.
ம் ஓகே. ம்
எடப்பாடி சொன்னது இன்னார போடுன்னு சொல்லலை.
ம் ஆனால் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் சார், நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே சார், கட்சி அங்கே கொண்டு விட்டுருவேன் நாலாம் தேதி ஜூன் ராத் எப்படி?
ம் சரி. ம் ரைட், எனக்கு புரியுது.
ஆ ரைட்.
ரைட், உங்களுக்கு உடன்பாடு இல்லாத ஒரு தலைவர் இருக்கிறதுனால கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை, அதனால இதை ஒரு நிபந்தனையாக வச்சு நடத்தியிருக்கீங்க.
இல்லை, விரைவாக விரைவாக செய்ய ஆ
ஓகே, விரைவாக செஞ்சிருக்கிறீங்க. அப்ப இவ்வளவு நாள் நீங்க சொன்ன bjp யினுடைய கொள்கை எங்களுக்கு உடன்பாடு இல்லாத ஒரு கொள்கை, அம்மாவை திட்டிட்டாங்க, அண்ணாவை பேசிட்டாங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் இந்த இடத்துல உடைபட்டு போகுது, அடிபட்டு போகுது இல்ல?
அவ்வளவு அண்ணாமலை. நீங்கள் சொல்கிறது இப்போ இவ்வளவு அண்ணாமலை.
ம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல சார், அம்மா திட்டினா அப்பா அவ்வளவு அண்ணாமலை. நான் அதை பற்றி நான் பேசினேன் இவ்வளோ நேரம்.
ம் ம்
அதை நான் சொல்லாத நீங்கள் சேர்த்துட்டீங்க.
ம் ம் அப்போ அப்போ பா அப்போ பாஜகவின் கொள்கைகளில் அதனுடைய அடிநாதத்தில் உங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை.
அண்ணாமலையில் நான் ஒரு குற்றம் சொன்னேன் சார். எந்த நாம் பல முறை பேசியிருக்கோம், ஒரு முறை கூட மோடி தவறாக பேசலை.
ம் ம்
அமித்ஷா ஏதாவது தவறாக பேசணுன்னா நீங்கள் சொல்லுங்கள் சார், உங்களுக்கு எனக்கு தெரியாது, நீங்கள் சொன்னா.
ம் இல்லை இல்லை, மோடி அமித்ஷாவும் யாரும் தவறாக பேசலை.
அப்போ பேசியது ஒரே நபர், நாளை காலையில் பதவியிலிருந்து வேறு பதவிக்கு போக போகிறவர்.
ம் ம்
அதான் நான் வேறு மாதிரி சொன்னேன்.
சரி.
அதனால் இப்போ கொஞ்சம் விரைவுபடுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது, அவ்வளோதான்
ம் ம் அப்போ இயல்பான கூட்டணிங்கிற வார்த்தையை எப்படி புரிஞ்சுக்கிறது? இயற்கையான கூட்டணிங்கிற வார்த்தையை?
சார். கொள்கை கூட்டணி இல்லைன்னு திருப்பி திருப்பி இபிஎஸ் சொல்லிட்டார். எந்த கட்சியோடையும் கூட்டணியில் அப்புறம் என்ன இயல்பு, அண்ணா அன்அஃபிஷியல், ஆர்டி ஆர்டிஃபிஷியல்.
சரி, அமித்ஷா சொல்றாருலங்க, இது ஒரு இயற்கை கூட்டணி.
அவரை கேட்கணும். அவன் கட்சிக்காரராக வந்திருந்தா கேளுங்க, நான் தப்பாக சொல்லலை.
சரி, வரல, வரும்போது கேட்டுக்கலாம். ரைட்.
இவர் அரசியல் கூட்டணி என்பது ஓட்டுக்கள் சேராமல் பார்த்து கொள்ள, இந்த வார்த்தை இபிஎஸ் பயன்படுத்தின வார்த்தை.
ம் அது அமித்ஷா சொன்னது அவர் தான் பொறுப்புன்னு சொல்றீங்க. ரைட் ரைட்.
ஆமாங்க, இயல்பு கொள்கை கூட்டணி எல்லாம் இபிஎஸ் சொல்லலை.
ம் திரு தமிழ்மணி, ஏதோ ஒரு அழுத்தம் இருக்கு, அது இடி அழுத்தமோ இல்லை ஐடி அழுத்தமோ இல்லை அதிமுகவை முடக்கக்கூடிய அழுத்தமோ, அதுதான் இவ்வளோ ஒரு ஃபோர்ஸாக போக வேண்டிய ஒரு நிலையை உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அப்படி ஒரு அழுத்தம் இருந்திருந்தால் இந்த மூணு விஷயத்தை இபிஎஸ் சாதிச்சிருக்க முடியுமா?
ம்
வந்து உன்னை பார்க்கவே மாட்டேன், நீ உட்காந்துக்கோங்க, ஏழு சேர் போடு, பன்னெண்டு மணின்னு சொல்லு, பன்னெண்டுன்னு சொல்லு, ஒன்றுன்னு சார். ஒரு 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 பொசிஷனில் உள்ள ஒரு அமித்ஷா ஹோம் மினிஸ்டர், இது வேற எந்த நாட்டிலேயாவது ஒரு ஹோம் மினிஸ்டர் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் போஸ்ட்போன் பண்ண முடியுமா? எப்படி என்ன பிஹேவ் பண்ணுறாரு பாருங்க. முதல்ல இங்கேன்னு சொன்னார், ஒரு இண்டிவிஜுவல் வீட்டுக்கு ஒரு ஹோம் மினிஸ்டர் போகக்கூடாது சார், அவர் பவர் சென்டர் ஆகிடுவார்.
ம் ஏன்?
உங்கள் வீட்டுக்கு உங்கள் வேணா தப்பு தப்பாக எடுத்துக்கணும்.
புரியுது, இல்லை புரியுது.
நீங்கள் வந்தால் நீங்கள் யார்?
ஆ ம்
கட்சிக்காரரா? போனாரே குருமூர்த்தியா ஒரு கட்சிக்காரரா? அவர் எழுத்தாளரும் கிடையாது, பப்ளிஷர் தான் எடுத்துக்கிறேன், தப்பு ஒன்றும் இல்லை. காசு வச்சிருக்கவங்களாம் பப்ளிஷர் தான் சார்.
ம் ஆடிட்டர். ம்
கரெக்ட், தப்பு இல்லை சார்.
சரி, ஓகே ஓகே. ஆ கல ம்
ஆடிட்டர் ஆமாம், இல்லை பாம்பேயில் ஆடிட்டிங் எனக்கு நல்லா தெரியும், நான் அவரை
இல்லை, ஆடிட்டர் எழுதுறாருல.
ம்
தப்பாக பேசலை. ரெண்டு மணி நேரம் நீங்கள்
ஏங்க அவர் து அவர் துக்ளக் பத்திரிகை ஆசிரியருங்க. அவர்
ஆமாம் சார், அவர் அவர் ஒரு பத்து கட்டுரை எழுத தெரியுமா ஏதாவது அவருக்கு?
சரி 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 சரி. ம் இல்லை, தனிப்பட்ட இதுக்கு போக வேண்டாம். ரைட், ஓகே, சப்ஜெக்ட்டுக்கு வந்துடும்.
தனிப்பட்ட அவர் யாருன்னு கேட்குறேன்னா சார், ஒரு இண்டிவிஜுவல் வீட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் காரியம் ஆகிறவங்களாம் வீட்டில் போயிடணும், யாராக இருந்தாலும்.
ஓகே, புரியுது. ம் Right, okay.
இதான் இயற்கை.
ம்
அதை செய்திருக்க கூடாது.
ம்
சாணக்கியர் வீட்டுக்கெல்லாம் போனோம்.
இவ்வளவு லேட் பண்ணதுக்கும் காரணம் இவர்
ம்
சாணக்கியர் வீட்டுக்கெல்லாம் போகலாம்.
இபிஎஸ்க்கு ஏதாவது ஒரு பலகீனம் இருந்திருக்கும், இடி ஏதோ இப்போ இன்கம் டேக்ஸு என்ன சிபிஐ கூட சொல்லலாம், என்ன கெட்டு போச்சு இருந்திருந்தார் இவங்களை நான் சேர்த்துக்க மாட்டேயா, என் பிரச்சனை அது முடியாது, தைரியமாக சொல்ல முடியுமா?
ம் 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 ம்
சொல்லியிருப்பாரா
சொன்னவர் தானே இன்னைக்கே கூட்டணி வைக்கிறாருங்கிறது தான் கேள்வி.
சார்? கூட்டணி அவர் முதலே சொல்லிட்டாரு, திமுகவை தவிர யாருடைய வேண்டுமானாலும் வைப்போம் சொல்லி.
அது ஒரு மாசத்துக்கு முன்னாடி.
ஆமாம்
அது வரைக்கும் அவர் என்னென்ன சொன்னாரு அப்படிங்கிறத மேற்கோள் காட்டி தான் நான் கேட்குறேன் உங்ககிட்ட.
சார், ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, திரும்ப திரும்ப யாரும் சார் நான் தான் காரணம் சொல்லிட்டேன்.
ஆ சரி, ஓகே.
இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் அட்வான்டேஜ் எடுக்கணும் சார்.
ம் அட்வான்டேஜ் எடுக்கணும்னா இந்த முரண்களை களைந்து ஒரு கூட்டணி அமைக்கணுங்கிறீங்க. ஆ
கூட்டணி என்பதே முரண் கூட சேர்றது தான் சார்.
இல்ல, நான் ஒரு விஷயம் கேட்டேன்ல.
அவர் இல்ல கொள்கை கூட்டணின்னு அந்த வார்த்தையே தப்பு.
ம்
கொள்கை கூட்டணிங்கிற வார்த்தை சிரிக்கிறவர்.
இல்ல இல்ல ஒரே கொள்கையா இருந்தா ஒரே கட்சியா இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது.
ஆ எக்ஸாக்ட்லி, ஆமா ஆமா ஆமா, இல்ல இல்ல அதுதான் இபிஎஸ் சொன்னாரு, ஓட்டு சிதறாம பார்த்துக்கிறோம், அவ்வளவுதான்.
அதனாலதான் தனியா இருக்கிறாங்க, என்ன புரிஞ்சுக்க முடியுது. ஆனா ம் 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 ம்
இது அவங்க ரெண்டு பிரச்சனை சார்.
ம்
திமுக ஒரு மிகப்பெரிய சரிவை இன்னும் நாலு நாளில் சந்திக்குது. ஒரு ஆமாம், அவங்க ஆட்கள் இன்னும் நேரம் நாலு நாள் ஆட் பண்ணிக்கிங்க, இன்னைக்கு தேதி பதினொன்று ஆட் பண்ணிக்கிங்க.
நாலு நாள்லையா சந்திக்க போகுதா?
ஆமாம் சார்.
என்ன, எதை வச்சு சொல்றீங்க?
ஆ ரைட், நல்ல சார். கொஞ்சம் என்னென்னா எனக்கு டிஃபிகல்ட்டி என்னென்னா அவங்க ஆட்கள் இல்லாதனால ரொம்ப அடக்கி
இல்லை சரி, ஒரு ஒரு ஹிண்டா கூட கொடுங்க போதும்.
சார். ஒரு ரிட்டன் நடத்துறதா விட்ரா பண்ணுறதான்னு உங்களால் முடிவு பண்ண முடியல சார். யார் போட்டது? ஹோம் செக்ரட்டரி போட்ட ரிட்டு தெரியுதா உங்களுக்கு?
ஓகே சரி. ம்
நான் யோசிச்சு முடிவு பண்ணுறேங்கிறாங்க.
ம்
ரெண்டு ஜட்ஜு இவங்க தான் போட்டாங்க. அந்த ரெண்டு ஜட்ஜி இவங்க ஆகா ஓஹோன்னு அவர் நடத்துனாங்க.
ரைட்
அந்த ரெண்டு ஜட்ஜி இல்லைன்னு ஒன்று தமிழ்நாட்டில் நல்ல ஜட்ஜியே கிடையாது, வெளிநாட்டு வெளி மாநிலத்துக்கு அனுப்புன்னு போனாங்க சுப்ரீம் கோர்ட்டு.
Right okay. ஆ புரிஞ்சிருச்சு.
அவன் போயா வெட்டி விட்டான்.
ம்
இப்போ அந்த டாஸ்மாக் கேஸை நடத்துகிறோம் நாங்கள், ஹோம் செக்ரட்டரி எங்களை கொஞ்சம் விட்ரா பண்ணுறதா நடத்த சார். ஒரு கேஸை ஒரு மாநில அரசு போடுறதே தவறு. உங்கள் ஜுடிஷியரி
ரைட். இதெல்லாம் பெரிய பின்னடைவா இருக்கும்னு சொல்ல வர்றீங்க.
அது சார்
அதையெல்லாம் அறுவடை செய்ய இந்த கூட்டணி தேவை.
மிகப்பெரிய பின்னடைவாக இருக்க போகுது.
ரைட்.
என்ன டெல்லியில் நடந்துச்சோ அது தமிழ்நாட்டில் நடக்க போகுது.
ம் டெல்லியில் என்ன நடந்துச்சு? அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நடந்ததா?
சிஎம் மணிஷ் சிசோடியாவோ அதே தான் சார்.
ஆ ரைட், அது நடக்க போகுதுங்கிறீங்க.
எவிடன்ஸ் வச்சு ரெடி பண்ணிட்டாங்க அவங்க, நூற்றுக்கு நூறு ரெடி பண்ணிட்டாங்க.
சரி, ஓகே.
இந்த சூழ்நிலையில் ஒரு கூட்டணி தேவை.
ம் ஏதோ சொல்ல வந்து சுருக்கமாக மட்டும்.
ரொம்ப ரொம்ப சிம்பிள் சார்.
ம்
சார், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு இருக்குது, அவங்க திமுகவோட சேர முடியாது, அவங்க தாவகாவோட சேர முடியாது.
ம் ம் ம்.
இதை ஏற்றுக்கிட்டீங்கன்னா இது வெற்றி கூட்டணின்னு ஏற்றுக்குவீங்க.